அஸ்ஸலாமு அலைக்கும். இது ஒரு ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. இது ஒரு பள்ளிவாசல் தேவைக்காக ஒரு வீடியோ. இந்த வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த பள்ளிவாசல் எங்க அமைந்திருக்கு பாத்தீங்கன்னா, Masjidul Islah சுன்னத்துல் ஜமாத், கலாதாரன் தெரு, மீனாட்சி நகர், பம்மல், பல்லாவரம். இந்த பள்ளிவாசலை சுத்தி பாத்தீங்கன்னா ஒரு இருநூறுல இருந்து முந்நூறு முஸ்லீம் வீடு இருக்கு. இந்த மொஹல்லாவை சுத்தி உள்ள மக்கள்லாம் பாத்தீங்கன்னா மிகவும் வறுமையில் உள்ளவர்கள். அது மட்டும் இல்லாம இங்க தீனம் மிகவும் அவசியமா தேவைப்படுது. ரெண்டு வருஷம் முன்னாடி ஒரு சின்ன இடத்துல ஒரு மாசாவா ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு பள்ளிவாசல் அமைச்சிருக்காங்க. இதோட மொத்த வேல்யூ பாத்தீங்கன்னா தொண்ணூறு லட்சம். அல்ஹம்துலில்லாஹ் ஐம்பத்தொரு லட்சம் எப்படியும் நம்ம கஷ்டப்பட்டு பெரட்டி ஆயிடுச்சு. இன்னும் பேலன்ஸ் பாத்தீங்கன்னா முப்பத்தொன்பது லட்சம் பேலன்ஸ் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா உங்களால முடிந்த உதவி நீங்க செய்யுங்க. நூறு ரூபாவோ இரநூறு முந்நூறு சொல்லிட்டு நீ எவ்வளோனா பண்ணுங்க. அல்ஹம்துலில்லாஹ் இதுல பார்த்தீங்கன்னா கியூஆர் ஸ்கேனர் இருக்கு, ஜிபே, ஃபோன்பே எல்லாமே இருக்கு உங்ககிட்ட. அது மட்டும் இல்லாமல் இதை பற்றி ஏதாச்சும் உங்க மேலும் விவரம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த பள்ளிவாசலோட ட்ரஸ்ட் நம்பரும் இருக்கு. நீங்கள் மறக்காம கால் பண்ணி நீங்கள் பேக் வெரிஃபிகேஷனும் பண்ணிக்கலாம் நீங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், கலாதரன் தெரு, மீனாட்சி நகர், பம்மல். அங்கே வந்து ஒரு முந்நூறுக்கும் அதிகமாக முஸ்லீம் குடும்பங்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பள்ளி வந்து அவசியமாக தேவைப்படுது. அதற்கு ஒரு முயற்சியாக தான் நாங்கள் வந்து இந்த பள்ளியை வந்து உருவாக்க வந்து முயற்சி பண்ணியிருக்கோம். அதனால் தங்களால் முடிந்த அளவுக்கு இதுக்கு வந்து உதவி உதவி செய்யுங்க. அதே போல் இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பேர் அதிகமாக வந்து முஸ்லீம்களை வந்து தொழுறாங்க. அதே போல் முப்பது பிள்ளைங்க வந்து அல்ஹம்துலில்லாஹ் மக்தப் மாசா வந்து ஓதுறாங்க. என்ன அதனால் தங்களால் முடிந்த அளவுக்கு இந்த பள்ளிக்கு உதவி செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் நபிசுல்லாஸ் அவங்க சொல்லியிருக்காங்க, யார் ஒருவர் பள்ளி ஒன்றை கட்டுகிறார்களோ அவருக்கு நாளைய மறுமையில் அல்லாஹ் தாலா சுவனத்தில் மாளிகை ஒன்றை தருகிறேன்னு சொல்லி நபிசுல்லாஸ் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால் தாங்களும் உதவி செய்யுங்க, தங்களுக்கு தெரிந்தவருக்கும் இதை வந்து பகிருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச வரை இந்த வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கு எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்களும் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.